Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். கோவை மாநகர பகுதியில் பார்த்துட்டா குப்பை தொட்டி இல்லா மாநகராட்சி அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து மாநகராட்சி நிர்வாகம் செயல்படுத்தி இருக்கிறாங்க. இந்த திட்டம் ஏ எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ரீச் ஆகிருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த குப்பை தொட்டி இல்லா மாநகராட்சி அப்படிங்கிறதுக்காக மாநகர பகுதிகளில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்களில் வைக்கப்பட்டிருந்த குப்பை தொட்டிகளெல்லாம் அகற்றப்பட்டிருக்கு. அதே சமயம் வந்து மக்கும் குப்பை மக்காத குப்பை அப்படிங்கிற அப்படின்னு தரம் பிரித்து வாங்குறதுக்காக தூ தூய்மை பணியாளர்களை வந்து ஒவ்வொரு பகுதிகளுக்கும் சென்று மா மக்கள்கிட்ட வந்து அந்த மக்கும் குப்பை மக்காத குப்பை அப்படின்னு தரம் பிரித்து வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய இடங்கள்ல அதை வாங்குறது இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. சரி, இப்படி வாங்காத இடங்கள்ல என்னென்ன நடக்குது அப்படின்னா, இந்த குப்பையை வந்து கொட்டியே ஆகணும். தினமும் வீடுகளில் சேரக்கூடிய குப்பைகளை வந்து இப்போ எங்கே கொட்டுறாங்க அப்படின்னா, ஆல்ரெடி குப்பை தொட்டி வச்சிருந்த இடங்கள்ல மா யாரும் இல்லாதப்ப இரவு நேரங்கள்லையும் இல்லாட்டி காலையிலையும் மாலை நேரங்கள்லையும் போய் கொட்டிடுறாங்க. அது இல்லை அப்படின்னா சாலைகளில் ஓரங்களில் போகும்போது வாகனங்களில் போகும்போது அப்படியே தூக்கி வீசிட்டு போயிடுறாங்க. இது ஒரு இடமா இப்படி மாறி மாறி இப்போ ந மாநகரம் முழுவதும் பல இடங்களில் வந்து ஒரு குப்பை மேடாக காட்சி அளிக்குது. இப்போ மான தூய்மை பணியாளர்களும் பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரெடி குப்பை தொட்டி வச்சிருக்கிற இடங்களில் மட்டுமே போய் குவிஞ்சிருக்கிற குப்பையை அகற்றுறாங்க. சாலை ஓரங்களில் இருக்கிறத அதிகமாக எடுக்கிறது இல்லை. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை நம்ம இதில் கவனத்தில் எடுத்துக்கணும். என்னென்னா, இப்போ குப்பை தொட்டி இருந்துச்சு, அப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து அந்த கண்டெய்னரை வந்து லாரிகள்லேருந்து அப்படியே எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் இப்போது அந்த குவிஞ்சிருக்கிற குப்பையை வந்து அதில் என்னென்ன குப்பைகளில் என்னென்ன வேணாலும் கிடக்கலாம், அதை வந்து கை வச்சு அள்ள வேண்டிய ஒரு சூழலுக்கு தூய்மை பணியாளர்கள் தள்ளப்படுறாங்க. அதை வந்து ஒவ்வொரு பெரிய பேகுகளையும் இது பண்ணி பே சேகரித்து அதை வந்து தலைக்கு மேலே தூக்கி ஒவ்வொரு லாரிகள்லையும் அவங்க ஏற்றும் போது படாத பாடுபடுறாங்க. இதுக்கு பேசாமல் இந்த குப்பை தொட்டிகள் அந்தந்த இடங்கள்லேயே இருந்து அதுக்கு வேறு ஏதாவது மாற்று முடிவுகள் எடுத்திருந்தா கூட நல்லாயிருக்கும். அல்லது ஒரு திட்டம் செயல்படுத்தும் போது அதை முறைப்படுத்த வேண்டியது ஒரு கடமை இல்லைங்களா? மொத்தத்தில் இந்த குப்பை இல்லா மாநகராட்சிக்கு ஊருக்குள்ளே அங்கங்கே குவிஞ்சு கிடக்கிற இந்த குப்பைகளை சாட்சின்னு சொல்லலாம்.
ஆனா இந்த குப்பையில்லா மாநகராட்சின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்து அந்த குப்பை தொட்டியெல்லாம் எடுத்துட்டாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எடுத்தாங்கன்னு தான் சொல்றாங்க ஒழிய எல்லா குப்பைகளும் அங்கங்கே அப்படியே கிடக்குது. டெய்லியும் பார்த்தீங்கன்னா கொசு தொந்தரவு பயங்கரம். வீடாகட்டும் கடையாகட்டும் எப்போ பார்த்தாலும் கொசு கடி, காய்ச்சல், உடம்பு சரியில்லாமல் கடைக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் குப்பையாக தான் இருக்கும்.
சரி.
கண்ணாடி எல்லாம் போட்டு உடச்சி போட்டுறாங்க. இப்போ துப்புரவாளர்னு பாவம் மனிதர்கள் தானே, அதை நினைக்கிறது இல்லை. கண்ணாடி எல்லாம் உடச்சி போட்டுறாங்க, அவங்க கையில பாவம் இந்த கிளவுஸ் இல்லாதனால கையை கிழிச்சிருது, ரொம்ப சிரமம்.
ஏன்னா அந்த பாக்ஸ் இருந்துச்சுன்னா பாக்ஸோட இல்ல, ஆனா இப்ப வந்து கையில அள்ளி போடுற மாதிரி ஆயிப்போச்சு.
அதனால பாக்ஸோட எடுத்துட்டு போற மாதிரி பாக்ஸை வச்சுட்டு போனா ரொம்ப நல்லது. அங்கங்க பாக்ஸ் வச்சீங்கன்னா ரொம்ப நல்லது எல்லாருக்கும். துப்புரவு தொழிலாளி மனிதன், அவனுக்கும் பாவம் ஏதோ ஆச்சுன்னா லீவ் போட்டு அவன் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அதனால அவங்களுக்கும் ஒரு பாதுகாப்பா பெட்டி அவங்க பெட்டி வச்சீங்கன்னா அவங்க எடுத்துட்டு போறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஒரு பெட்டின்னு ஒன்று வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த பெட்டி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. பெட்டி இல்லாத காரணத்தினால என்ன பண்ணாங்க, பொதுமக்கள் அத்தனை பேர் பார்த்தீங்கன்னா ஒரு குப்பை கிடங்குன்னு அவங்கள ஒன்று உருவாக்கிக்கிறாங்க. உருவாக்கிட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அதிகமாக வந்து கொசு தொந்தரவு, பொருளா பொருளாதார சீர்கேடு அதிகமாக இருக்குது.
சுகாதாரம்.
இதனால வந்து மக்களுக்கு அதிகப்படியான ஒரு நோய் நோய் வந்து அதிகமாக தாக்குது. இவங்க என்னதான் வந்து நோய் தடுப்பு ஊசின்னு ஒன்று போட்டாலும் சுகாதார சீர்கேடு அப்படிங்கிறது ஒன்று ஆகிற போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கொசு தொந்தரவுன்னு ஒன்று அதிகமாக இருக்குது. பொதுமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப இந்த ஸ்மெல்லோட வெளியே போகிறாங்க. அந்த நாத்தத்தோட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வண்டி தடுமாறிட்டே ஓட்டுறாங்க.
அப்படி வர குப்பையை எடுக்கிறாங்களா? அந்த மாதிரி குப்பையை ரோட்ல போட்டு போறாங்க, அதெல்லாம் எடுக்கிறாங்களா?
அப்பப்ப எடுக்கிறாங்க, அப்பப்ப எடுக்கிறது இல்லை.
இதுல
நம்ம என்ன பி- பிரிச்சு கொடுத்தாலுமே குப்பை எடுக்க வரவங்க ஏதோ ஒரு குறை சொல்றாங்க. அது நம்ம கரெக்டாக எடுக்கிறதுக்கு ஒரு நாள் வராங்க, அடுத்த நாள் வரதில்லை. மழை ஈரத்தில் நம்ம வீட்டில் சேர்த்து வச்சிருக்க முடியல. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் கொண்டு போய் குப்பை மேட்டில் அங்கே தான் எங்கேயாவது எங்கே குப்பை கொட்டியிருக்காங்களோ அங்கே கொட்டிட்டு போயிடுறாங்க. அது கரெக்டான முறை ஒரு டைம் ரெண்டு டைம் தான் வராங்க, அதுக்கப்புறம் வரதில்லைங்க. அது ஃபாலோ பண்ணுறதும் இல்லை. நம்ம அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று ரீசன் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்லிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. அதனால அது சரியாக நடக்காதனால தான் ரோட்டில் எங்கே பார்த்தாலும் குப்பைகளை வீசிட்டு போயிடுறாங்க, கவர் கவராக வீசிட்டு போயிடுறாங்க.
ஆனா இந்த குப்பையில்லா மாநகராட்சின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்து அது எந்த அளவுக்கு சி- சிறப்பா இருக்குன்னு சொல்றீங்க?
ம். அப்படி சொல்கிறாங்களே தவிர அது செயலில் கரெக்டாக இல்லை. அது குப்பை தொட்டி வைக்கிறாங்க, குப்பை தொட்டி வைக்கிறேங்கிற பேரில் குப்பை பக் தொட்டிக்கு பக்கத்துலேயே தான் போடுறாங்களே தவிர குப்பை தொட்டியில் யாருமே போட மாட்டேங்கிறாங்க.
இப்ப அந்த குப்பை தொட்டியும் இல்ல இல்லைங்களாண்ணே?
இப்போ தொட்டியே இல்லை, எங்கேயுமே தொட்டி கிடையாது.
இப்ப அதனால
கண்ணில் கூட பார்க்க முடியாது தொட்டி. அவங்க மக்கள் மட்டும் அங்கங்கே போட்டுட்டு போயிடுறாங்க. மற்றபடி நீட்டாலாம் யாரும் போடுறது இல்லை, வைக்கிறதும் இல்லை.
இப்ப வீடுகளுக்கே வந்து குப்பையும் வாங்குறது
வீடுக்கு வராங்கண்ணா, ஏரியால எல்லாம் வராங்க, வண்டி வருது, காலையில நேரத்தில் வராங்க. அது போக பார்த்தீங்கன்னா அங்கங்கே ரோட்ல தான் போடுறாங்க. மற்றபடி யாருமே மெயின்டைன் பண்ணுறது கிடையாது.
அதான்.